வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே குடிநீர் வராததை கண்டித்து கிராம மக்கள் காலி கூடங்களுடன் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் நடத்திய இப்போராட்டம் காரணமாக திருச்சி சிதம்பரம் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே குண்டவெளி ஊராட்சிக்குட்பட்ட ராமதேவநல்லூர் கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அக்கிராமத்தில் மெயின் ரோடு தெருவில் அமைந்துள்ள போர்வெல் பழுது ஏற்பட்டு ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிறது. இதன் காரணமாக அப்பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு சரிவர தண்ணீர் விநியோகிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் பல கிலோமீட்டர் தூரம் சென்று தண்ணீர் எடுப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இது குறித்து பொதுமக்கள் சார்பில் பலமுறை ஊராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரியிடம் தெரிவித்து மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதில் அதிருப்தி அடைந்த அக்கிராம மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் திரண்டு திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் காலி குடங்களுடன் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த மீன்சுருட்டி போலீசார் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையினர் போராட்டம் நடத்திய மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இன்னும் ஓரிரு தினங்களில் குடிநீர் கிடைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். பின்னர் இது குறித்து கிராம மக்கள் தெரிவிக்கையில், கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக குடிநீர் வரவில்லை, பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் மறியல் போராட்டம் நடத்தினோம். பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் வரும் திங்கட்கிழமை அன்று தண்ணீர் வருவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவித்துள்ளனர். அறிவித்தபடி தண்ணீர் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக பல்வேறு போராட்டங்கள் நடத்துவது மட்டுமின்றி தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்திலும் ஈடுபடுவோம் என அரசுக்கு எச்சரிக்கை செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் போராட்டத்தால் திருச்சி சிதம்பரம் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டத்திலேருந்து ராமதேவநல்லூர் கிராமத்திலேருந்து பேசுகிறோம். ஒன்றரை மாதமாக தண்ணி இல்லை, சுத்தமாக தண்ணி இல்லை. நாங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டோம், அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கி சாலை மறியலில் ஈடுபட்டோம். போலீஸ் வந்து களைய சொல்கிறாங்க. களைய முடியாதுன்னு சொன்னோம், கேட்கல. களைய சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் தண்ணி வருமா வராதான்னு தெரியல. திங்கக்கிழமை விட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது நடக்குமா நடக்கலையான்னு தெரியல. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் பாதிக்கப்பட்டது நாங்கள் தான். எங்களுக்கு வந்து முடிவு தெரிஞ்சு ஆகணும். தண்ணி எங்களுக்கு தேவை. இல்லைன்னா யாருக்குமே தண்ணி வேணாம், யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம்.
சாப்பாடு இல்லாமல் நாங்கள் வாழ முடியும், தண்ணி இல்லாமல் வாழ முடியாது.
நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம் இனிமேலுக்கு. என் பேர் சுதா.
அரியலூர் மாவட்டம் ராமனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். ஒன்றரை மாதம் ஆச்சு தண்ணி வந்து, எங்களுக்கு தண்ணியே வரல. நானே ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு. என்னால் தண்ணி கொடுக்குற தண்ணியை கூட, வண்டி வருது கொடுக்குற தண்ணியை கூட என்னால் தூக்கிட்டு போய் வீட்டில் ஊற்ற முடியல. அந்த நிலவரத்தில் இருக்குது தண்ணி. அது அந்த தண்ணி எங்களுக்கு வரமாட்டேங்குது. ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று வருது, ஒரு நாளைக்கு ரெண்டு வருது, மூணு வருது. எல்லாம் டேங்கு சின்டெக்ஸ் அது வச்சுட்டு பிடிச்சிக்கிறாங்க. எங்களுக்கு இல்லாத நாங்கள் சின்ன சின்ன ஏனத்தில் வச்சு பிடிச்சி எங்களுக்கு தண்ணியே பற்ற மாட்டேங்குது. எங்களால் சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியல. எங்களுக்கு சீக்கிரம் ஏதாவது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தண்ணி வரணும். யார் எது எந்த ரிப்போர்ட்டு போனாலும் பிரசிடெண்ட் வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. பிரசிடெண்ட் வந்து ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க.
பிரசிடண்ட் நிர்வாகம் சுத்தமாக சரி கிடையாது. நாங்கள் ஓட்டு போட்டு இன்னைக்கு இன்னைக்கு தண்ணி இல்லாங்க நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம். இன்னைக்கு நாங்கள் சு எல்லாரும் சுகர் ப்ரெஷர் ஆயிடுச்சோம். நாங்கள் வந்து சுத்தமாக எங்களால் எதுவுமே பண்ண முடியல. சீக்கிரம் நீங்கள் முடிவு எடுக்கிறீங்களா, அவ்வளோ சீக்கிரம் முடிவு எடுத்து எங்களுக்கு தண்ணிக்கு வழி பண்ணுங்கள். சீக்கிரம் போர் வண்டி வந்து போர் போட்டாகணும். சீக்கிரம் எங்களுக்கு தண்ணி கிடைக்கணும்.
வரலன்னா
இன்னைக்கு நாங்கள் சாலை மறியல் பண்ணணும்.
தண்ணி கொடுக்கலாம் மறுபடியும்.
தண்ணி வரலன்னா நாங்கள் தீக்குளிக்க கூட தயார். எங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
பேர் சொல்லுங்கள்.
சுதா.
வணக்கம். நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் ராமதேவனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் ஊருக்கு தண்ணி வந்து சரியாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. நாற்பத்தஞ்சு நாளாகவே நாங்கள் போராட்டம் போர்க்களமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தண்ணி கிடையாது. அதுவும் இல்லாமல் அரசு பொதுத் தேர்வு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மாணவர் மாணவிகள்லாம் வந்து வீட்டுக்கு ரெண்டு குழந்தைங்க படிக்கிறாங்க. யாருமே குளிக்க முடியல, துணி துவைக்க முடியல, நல்ல முறையில் படிக்க முடியல. மன உளைச்சல் ஆளாகி அவங்க வந்து பாஸ் ஆகாம ஃபெயில் ஆகாமங்கிற பயத்திலே பரீட்சை எழுதிட்டு இருக்காங்க. இதை வந்து நாங்கள் காவல்துறைக்கு அறிவிக்கிறோம், எஸ்பி ஆஃபீஸில் அறிவிக்கிறோம். இந்த தண்ணி சம்மந்தப்பட்ட ஊராட்சி மன்றம், பிடிஓ, அது த ஜெயங்கொண்டம் தாசில்தார் ஆள் எல்லாருக்கும் நாங்கள் வந்து தினம் மனு கொடுக்காத நாளே கிடையாது. யாருமே வந்து கூட எங்கள் ஊரை இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. பிரசிடெண்ட் ஆஃபீஸுக்கு போனால் ஆள் இருக்கிறதில்ல. ஒரு ஒன்றரை மாதமாக ஃபோன் எடுக்க மாட்றாங்க. நேரடியாக போய் சொல்லியாவும் அவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஆளே இல்லை. நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியாமல் நாங்கள் ஒரு ஒரு ஒன்றரை மாதமாக காத்திருந்து இன்றைக்கி தான் ஒரு சாலை மறியல் பண்ணணும்.
ஒரே நாளா தண்ணி இல்லாமல் இருக்கு.
சாலை மறியல் பண்ணும்போது பிரசிடெண்ட் ஆஃபீஸ்லேருந்து ஆள் வந்து என்ன சொல்கிறாங்க, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பார்த்துங்க, சாலை மறியல் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கிங்க, தண்ணி வந்தால் வரும், முடிஞ்சால் நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வந்து எந்த அளவுக்கு நியாயம்னு எங்களுக்கும் தெரியல.
அப்படியே பேசுங்க.
காவல்துறை அதிகாரியை வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் வந்து இன்றைக்கி இது வந்து பஸ் மறியல் பண்ணோம், சாலை மறியல் பண்ணோம். அடுத்த கட்டமாக திங்கக்கிழமை எங்களுக்கு வந்து தண்ணி ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தர தவறினால் தீக்குளிக்கவும் இந்த தேர்தலை கண்டிப்பாக நாங்கள் புறக்கணிக்கிறோம். எந்த ஒரு தேர்தலுமே எங்களுக்கு தேவையில்லை. அனைத்து விதமான வாக்காளர் அட்டை, கட்ட அட்டை, ரேஷன் கார்டு, ஓட்டு உரிமை எல்லாத்தையும் கொண்டு போய் நாங்கள் எங்கே கொடுக்கணுமோ கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வந்துடுறோம். இந்த முந்நூற்றம்பது பேர் வசிக்கிற இந்த கிராமத்தை கண்டுக்காத அதிகாரிகள் எதுக்கு இருக்காங்க? ஓட்டு கேட்க மட்டும் ஏன் வராங்க? இந்த ஓட்டு இந்த நட நடக்கிற நடக்கிற எலெக்ஷனை வந்து நாங்கள் கண்டிப்பாக புறக்கணிக்கிறோம்.
பேர் சொல்லுங்கள்.
கருப்பு கொடி காட்டுறதோட இல்லை.
பேர் பேர் சொல்லுங்கள்.
நான் வந்து ராமதேவனூர் கிராமத்தை சேர்ந்த சி வடிவேலன்.
சூப்பர்.